இந்த நேரத்துல தான் PTR Palanivel Thiyagarajan நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம் அப்படிங்கிற பதிவுகளை சமீபத்துல சோசியல் மீடியால அதிகமா பார்க்கப்படுது. அதுக்கு காரணம் நிதியமைச்சர் Nirmala sitharaman சமீபத்தில் அளித்திருந்த பேட்டிகள், தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டிய பேரிடர் நிதியை மத்திய அரசு விடுவிக்கவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்.
தொள்ளாயிரம் கோடி, நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் மத்திய அரசு கொடுக்க வேண்டியதாக ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்.
இந்த சூழ்நிலையில PTR Palanivel Thiyagarajan இருந்திருந்தா இதை சிறப்பா கையாண்டிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய சமூக வலைதள பதிவுகளை பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி பொறுப்பேற்ற போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் அமைச்சரவையில் இடம்பெற்ற அமைச்சர்களில் அதிகமா கவனிக்கப்பட்டவர்கள்ல ஒருத்தர்னா அது பழனிவேல் தியாகராஜன் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் மீது ஊடகத்தினுடைய கவனமும் மக்களின் கவனமும் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு ஒதுக்கப்பட்ட நிதித்துறை இலாக்கா. இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, அது எப்போதுமே சீனியர்ஸ்க்கு தான் வழங்கப்படும். கடந்த காலம் நமக்கு தெரியும், ஓ பன்னீர்செல்வம் அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கும்போது அவருக்கு நிதித்துறையும் கொடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு முன்னாடி திமுக ஆட்சி காலத்திலையும் அன்பழகன் போன்ற சீனியர்கள் தான் நிதித்துறை அமைச்சர்களா இருந்தாங்க. அப்படி இருந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாறுல ஒரு இளம் அமைச்சருக்கு நிதித்துறை இலாக்கா வழங்கப்பட்டது எல்லோர் மத்தியிலும் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆனா இது சரியான சாய்ஸ் தான் அப்படிங்கிறத ரொம்ப சீக்கிரமாவே நிரூபிச்சு காமிச்சார் PTR Palanivel Thiyagarajan. அவருடைய செயல்பாடுகள் அப்படி இருந்தது. ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போகும்போது அங்க இருக்க பிரச்சனை என்ன, அதை எப்படி கையாளணும், தமிழ்நாட்டினுடைய நிதி கொள்கை எப்படி இருக்கணும், ஏற்கனவே கடனில் தத்தளித்துக் கொண்டிருக்கிற மாநிலமான தமிழ்நாட்டை எப்படி மீட்டு கொண்டு வருவதுன்னு பல இடங்கள்ல அவருடைய அனுபவத்தை சரியா பயன்படுத்தினாரு. ஏன்னா ஏற்கனவே அவர் வங்கி பின்னணியில வேலை செஞ்சவர். அப்படிப்பட்ட அனுபவத்தில் இருந்த ஒருவர் நிதித்துறை அமைச்சரா இருந்தப்ப ஆரம்பத்துல கட்சிக்காரங்களுக்கே சில கோபங்கள்லாம் இருந்தது. என்னடா இது, நம்மளை விட ஒரு ஜூனியர் அவருக்கு முக்கியமான இலாக்காவை ஸ்டாலின் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற கோபங்கள் இருந்தாலும் அதன் பிறகு அவருடைய செயல்பாடுகள் எல்லாருடைய வாயையுமே அடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திமுகவினுடைய முக்கியமான கொள்கைகளை, மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம் போன்ற விஷயங்களை அவர் எடுத்து சொல்லக்கூடிய விதம் தமிழ்ல மட்டும் இல்லாம ஆங்கிலத்திலையும் ரொம்ப அழகா தேசிய ஊடகங்கள்லையும் மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில முன் வச்சாரு. இந்த விஷயம் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலினுக்கே ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் வந்தது பிரச்சனை. ஒரு ஆடியோ வெளியாகி இருந்தது. அந்த ஆடியோல முதலமைச்சர் குடும்பத்தின் மீது அவர் விமர்சனம் பண்ணதாக சில கருத்துக்கள் வெளியாச்சு. ஆனா அந்த ஆடியோ போலியானது அப்படிங்கிறத PTR அறிவிச்சிருந்தாரு, அதுக்கு விளக்கமும் கொடுத்திருந்தாரு. இருந்தாலும் அதன் பிறகு நடந்த அமைச்சரவை மாற்றத்துல பிடிஆருக்கு அவர் வசமிருந்த துறை மாற்றப்பட்டு தகவல் தொழில்நுட்பத்துறை வழங்கப்பட்டது. அதுக்கு நிர்வாக ரீதியான காரணங்கள்னு அவங்க சொன்னாலும் இந்த ஆடியோ பிரச்சனையினாலதான் அவருடைய இலாக்காவை மாத்திட்டாங்க அப்படிங்கிற விமர்சனம் பொதுவெளியில் எழாமல் இல்லை. அதன் பிறகு அந்த இடத்துக்கு மூத்த அமைச்சர்களில் ஒருத்தரான தங்கம் தென்னரசு வந்தாலும் கூட இன்றளவும் எப்போதெல்லாம் நிதி தொடர்பான பிரச்சனை வருகிறதோ, பொருளாதாரம் தொடர்பான விவாதங்கள் எழுகிறதோ, அப்போ எல்லாமே PTR இருந்திருந்தா இதை பெட்டரா கையாண்டிருப்பாரு அப்படிங்கிற விமர்சனங்கள் வராமல் இல்லை. அது இந்த முறையும் நடந்திருக்கிறது. எப்பவுமே மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வரி பகிர்வு, நிதி அளிக்க வேண்டிய விஷயங்கள், இது போன்ற பேரிடர் காலங்கள்ல மாநில அரசு கேட்கிற நிதியை மத்திய அரசு தருதா இப்படிங்கிற பிரச்சனைகள் தொடர்ந்து அரசியல் ரீதியாக விவாதிக்கப்படும். ஆனால் PTR இருந்திருந்தால் அதை அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் இன்னும் தெளிவாக சாமானியர்களுக்கும் புரியக்கூடிய வகையில் பொருளாதாரத்தையும் நிதி சார்ந்த விஷயங்களையும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல சிறப்பா எடுத்து வச்சிருப்பாரு அப்படிங்கிறது தான் இந்த பதிவுகள் எல்லாம் காட்டுது. சமீபத்துல வந்த பதிவுகள்ல அதிகமா பிடிஆருக்கு ஆதரவான கருத்துக்களோடு வந்த பதிவுகளை பார்க்க முடிஞ்சுது. அரசியல் களத்துல இது முக்கியமான ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது.